வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நாம பார்க்க போறது ஸ்டம்பிள் கைஸுக்கு ஒரு சூப்பரான நக்கலான ஒரு மாஸ் மேட்ச் தான். நான் உங்க சலீஸ். வாங்க ஜம்ப் பண்ணி ஸ்லிப் ஆகி பயன்கள் தூக்கி எறிஞ்ச அந்த ரகசிய த்ரில் வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டாகவே இந்த கேம் விளையாட ஆரம்பிக்கிறேன். நீங்கள் யாராவது இந்த கேம் விளையாண்டுருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இதை பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் கொடுக்கலாம். ஃபைண்டிங் ரூம் கனெக்ட் ஆயிட்டு இருக்கு. இங்கே மொத்தம் இருபத்தி நாலு பேரா? ஐயோ, ஜெயிச்ச மாதிரி தான். சரி, பார்த்தீங்கன்னா நாம கனெக்ட் ஆயிடுச்சு, உள்ள லோடிங் ஆகுது. நம்ம போய் பார்க்க போகிறோம். அது என்னடா லோடிங்னாவே சீக்கிரம் வாங்குடா. நெக்ஸ்ட் அப்பு. ஓ, நல்ல மேப்பாக கொடுங்க. என்ன இத்தனை மேப் இருக்கு? அது சரி, இங்கிருந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணி அது கடைசி வரைக்கும் போகணும். என்னங்க நம்மள மாதிரி நிறைய ட்ரெஸ் போட்டிருக்காங்க. நான் இது எது நானுன்னு எனக்கு தெரியலையே, ஒரு குழப்பமா இருக்கு. சரி போவோம்ன்ட்டு நானும் போனா இங்கெல்லாம் சேரு நடக்கவே முடியுதா? ஓ, பார்த்தீங்கன்னா வந்தாச்சு வந்தாச்சு. ஜங்கிள் ரோல் மாதிரி ஒரு அதிரடி மேப்பு. சுத்தி சுத்தி முட்டுற வரைக்கும் நாம ஓடணும்ப்பா. இல்லை அதான் டாஸ்க்கு. இவங்களை தள்ளி விட்டுட்டு நாம தான் ஃபர்ஸ்டா போகணும். ஐயோ, என்ன அங்க சுத்துது? சுத்துறத பார்த்தாலே சின்னஞ்சிறு வயசுல தோல்ல கீழே விழுறவன் போலே இருக்கு. அட என்னங்க, நானும் எத்தனை வாட்டிங்க கீழே விழுந்துகிட்டே இருக்கேன். அந்த மரத்தை மட்டும் கிராஸ் பண்ணவே முடிய மாட்டேங்குது. பழைய நாட்டு மரத்துல நடக்கிற மாதிரியே இருக்கு. ஜில்லுக்கார சரஞ்சி போற மாதிரி எங்க அம்மான்னு சொல்லு, மா எம்சிக்கு போறதுக்குள்ள ரீஸ்பேன் ஆயிடுச்சுமா அப்படின்னு சொல்லுவேன். பாத்தீங்கன்னா அதே மாதிரி தாங்க நடக்குது. பூச்சாண்டி மாதிரி தள்ளுறதுக்கு ரெடியா நிக்கிறாங்களே, என்னடா இதுன்னு. ரியல் லைஃப்ல ரியல் லைஃப்ல இப்படி யாராவது தள்ளிட்டாங்கன்னா வாழ்நாள் ஞாபகம்தான். ஓ, என்ன பண்றதுன்னே தெரில. இது யாராவது நீங்க இந்த லெவல் முடிச்சிருக்கிறீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கப்பா, நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? சும்மா ஓடுறதுக்காகலாம் ஓட முடியாதுங்க. என்ன மாதிரி விழுறதுக்கும் ஒரு டேலண்ட் வேணும். ஏன்னா இப்படி விழுந்து விழுந்து போறோம் பார்த்தீங்களா? ஏற்கனவே பன்னெண்டு பேர்ல பத்து பேர் போயிட்டாங்க. நாம ஜெயிச்ச மாதிரி தான். இப்பதான் பதினோராவது நான் இங்க எனக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்கான், அவனே போன பாடு இல்லை. அப்பாடா எப்படியோ கிராஸ் பண்ணிட்டான். ஓடுறா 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 ஓடுறா, அப்படியே கீழே விழுந்துடாது. ஐயையோ, எலிமினேட் ஆயிட்டனா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. கமெண்ட்ல உங்க வே- பிடிச்ச ஸ்டெம்பிள் மூமெண்ட் எதுன்னு சொல்லுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் வரப்போகுது, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.